அனைவருக்கும் வணக்கம். பங்குனி மாதம் தமிழ் மாதத்தின் கடைசி மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். சூரியன் மீன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம். இதுக்கப்புறமா சூரியன் மேஷத்துல உச்சநிலையை அடைகிறாரு. இந்த மாதத்துல தான் முதல் நாள்ல சிறப்பான காரடையான் நோன்பு வருதுங்க. நீர் ராசியில சூரியன் சஞ்சரித்தாலும் வெயில் பட்டையை கலப்பக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிரகங்களினுடைய சஞ்சாரமும் அற்புதமாகிருக்கு. இந்த பங்குனி மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் மற்றும் பாதிப்புகள் வரப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் விளக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரன் தைரிய வீரிய பராக்கிரமக்காரகனான செவ்வாயின் அம்சத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நீங்களே வழிகாட்டியாக அனைத்து விஷயத்திலையுமே செயல்படுவீங்க. தைரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்தும் கொள்வீங்க. விரும்பியதை அடைவதற்கான வாய்ப்பு துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி பங்குனி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்ட மாதமாகவே அமையப்பெறுகிறதுங்க. மாதத்தின் முற்பகுதி அப்படின்னு வரும் பொழுது ராசிநாதன் சுக்கிரனும் பாக்கியாதிபதி புதனும் பொன் பொருள் சேர்க்கையை உங்களுக்கு உண்டாக்கி தருவார். சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடிய காலகட்டம். புதிய சொத்து வாங்குவீங்க. வியாபாரம் தொழிலில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். பணியில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரக்கூடிய காலங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி மற்றும் செவ்வாய் சேர்ந்திருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்களில் சில பிரச்சனைகள் தோன்றும் என்றாலும் கூட அதை நிதானமாக செயல்பட்டு உங்கள் வசமாக்குவீங்க. குரு பகவானின் பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால சமுதாயத்தில் அந்தஸ்து உயர ஆரம்பிக்கும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். வேலை தேடுபவர்களுக்கு அதற்குரிய தகவலும் வருங்க. அலுவலகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு போன்றவை ஏற்படும். பெண்களுக்கு இந்த பங்குனி மாதம் முன்னேற்றம் அளிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்க. சுய தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல வரன் இருக்குங்க. சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. குடும்பத்தில் இருந்த பலவிதமான நெருக்கடி பார்த்தீங்கன்னா மாதப்பர் பகுதிக்குள்ள தீர ஆரம்பிச்சிடும். துணிச்சலாக இந்த மாதத்தில் நீங்கள் செயல்பட்டு நீங்கள் நினைச்சதை சாதித்தும் காட்டுவீங்க. ஆனால் விவசாயிகள் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா எதிர்பார்த்த லாபத்தை உங்களால் அடைய முடியும். அதே போல் மாணவர்கள் மாதத்தின் பகுதியில் கூடுதல் கவனமுடன் படிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறதுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிக ஆற்றல் தரக்கூடிய காலமாகவே அமையப்பெறுகிறது. உங்களுடைய செயல்பாடுகளின் காரணமாக நீங்கள் நினைத்ததை அடைந்து கொள்வீங்க. அதே மாதிரி இந்த பங்குனி மாதமானது பெரும் மாற்றத்தை உங்களுக்கு உண்டாக்கி தரப்போகிறது.
எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறப் போகிறது. ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் ராகு புதனால இதுவரையும் முயற்சி செய்து தடைபட்ட காரியங்கள் இப்போது இவர்களால் நிறைவேற ஆரம்பிக்கும். சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்பிருக்கு. அரசு பணியாளர்களினுடைய செல்வாக்கு உயருங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்திற்காக எதிர்பார்த்த அனுமதிகள் கிடைக்கப்பெறுவீங்க. வெளிநாட்டு முயற்சிகளில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். பணியாளர்களுக்கு இது ஒரு யோகமான காலமாகவே இருக்கப்பெறுகிறது. வம்பு வழக்குகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். அரசு வழி செயல்களில் ஆதாயமும் கிடைக்கப்பெறும். விவசாயிகள் முன்னேற்றம் காண்பாங்க. வருமானம் சற்று அதிகரிக்க தொடங்குங்க. பெண்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குரு பகவானின் பார்வை ராசியில பதிவதால சங்கடங்கள் அனைத்துமே விலகி நினைத்ததை அடையக்கூடிய நிலை உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுங்க. குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். பணம் பல வழிகளில் வர ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய பதவி கிடைக்க பெறுவீங்க. மாணவர்கள் ஆர்வமுடன் படிப்பாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் இயல்பாகவே அறிவாற்றல் உங்களுக்கு நிறைந்திருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றவரை உங்கள் வழியில் ஈர்த்து செல்லக்கூடிய திறமையும் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய நட்சத்திரநாதன் ராசியை பார்க்கறதுனால அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்திருக்கக்கூடிய காலகட்டமாக துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி சங்கடங்கள் விலகி போகுங்க. செல்வாக்கும் அந்தஸ்தும் உயர ஆரம்பிக்கும். பணியில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வருவதுடன் அலுவலகத்தில் எதிர்பார்த்த பொறுப்பும் உங்களுக்கு வந்து சேரும். ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் புதன் ராகுவால அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி இப்போது உங்களுக்கு கிடைக்கப்பெறப்போகிறது. தடைபட்ட பலவிதமான செயல்கள் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி இந்த காலகட்டத்தில் வெற்றி பெறும். வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சித்தவர்களினுடைய எண்ணம் நிறைவேறும். அதற்குரிய அரசு அனுமதியும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதே போல வழக்குகளால் ஏற்பட்ட சங்கடமும் விலகுங்க. வியாபாரத்தில் போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க. எதிரி தொல்லை நீங்கும். உடல் பாதிப்பும் மறைய ஆரம்பிக்கும். பெண்களுக்கு இந்த பங்குனி மாதம் ஒரு யோகமான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். குரு பகவானின் பார்வை லாபஸ்தானம் ஜென்ம ராசிக்கு உண்டாவதால எதிர்பார்ப்பு நிறைவேற ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையுடன் இருந்த சங்கடமும் இந்த காலகட்டத்தில் விலகும். சுயதொழில் செய்பவர்களுக்கு வருவாய் அதிகரிக்கும். வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவலும் வந்து சேரும். விவசாயிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயருங்க. உங்கள் ஆலோசனையை தலைமை ஏற்குங்க. அதே மாதிரி எதிர்பார்த்த பதவி உங்களுக்கு கிடைக்க பெறலாம். கலைஞர்களுக்கு விருப்பம் நிறைவேற ஆரம்பிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுவீங்க. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில கொஞ்சம் கூடுதல் அக்கறை செலுத்தி படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதை பற்றியுமே கவலைப்படாம திடமான முடிவுடன் எந்த ஒரு வேலையையுமே செய்து முடிச்சு உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவீங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் சில நேரங்களில் காரியங்களில் தாமதமான போக்கு காணப்படலாம். உங்களுடைய வார்த்தைக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்க காண்பீங்க. அதனால் அளவுடன் பேசுவது நல்லதுங்க. அதே மாதிரி உங்களது உடைமைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. வாகனங்களில் செல்லும்போது கொஞ்சம் கூடுதல் கவனம் எப்பொழுதுமே இருக்கட்டும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் வேகமான போக்கு காணப்படுங்க. சரக்குகளை அனுப்பும் போதும் பாதுகாத்து வைக்கும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி கிடப்பில் இருந்த கடன்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் பைசலாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வது நல்லது. செய்யக்கூடிய வேலை பற்றி மனதில் திருப்தியற்ற எண்ணம் உங்களுக்கு உண்டாகலாம். அதே போல குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய செயல்கள் உங்களுக்கு மன வருத்தத்தை தருவதாகவும் அமைய பெறலாம். அதனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, எல்லார்கிட்டையுமே கொஞ்சம் கவனமாக எந்த ஒரு பிரச்சனையையுமே கையாள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை தரும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத குழப்பங்கள் மன நிம்மதியை கெடுத்துடும். அதே போல கணவன் மனைவிக்கிடையே திடீர் மன வருத்தம் அடையும்படியான சூழ்நிலை வரலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. பெண்களது பொருட்களை கவனமாக பாதுகாத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் வீண் பிரச்சனைகளில் தலையிடாமல் ஒதுங்கி விடுவது உங்களுக்கு நன்மையை தருங்க. கலைத்துறையினருக்கு இழுபறி நிலை மாறி மனம் மகிழும்படியாக எல்லாமே நடந்து முடியும். தொழில் மந்தமாகத்தான் இருக்கும். இருப்பினும் எந்தவித நஷ்டமும் உங்களுக்கு ஏற்படாது. பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல சில நேரம் உங்களுக்கு தாமதம் கூட உண்டாக்கலாம். அதே சமயம் கொடுக்கல் வாங்கல்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியமாகிறது. பணவரத்து இருக்க செய்யுங்க. பணிகள் தொடர்பான பயணம் செல்ல வேண்டியும் இருக்கலாம். அரசியல் துறையினருக்கு மேலிடத்தில் இருப்பவர்களிடம் இருந்து மனம் நோகும்படியான வார்த்தைகள் வெளிப்படலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அந்த மாதிரியான நேரங்களில் நீங்க கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிர்பாராத மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். பதவிகள் பற்றிய கவலை உங்களுக்கு உண்டாகலாம். நிதானமாக செய்யக்கூடிய செயல்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். மாணவர்களுக்கு கல்வியில அதிக கவனம் செலுத்துவது நன்மையை தருங்க. கவனமாக அடுத்தவர்களிடம் பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதம் கடந்த காலத்துல உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேரக்கூடிய காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் காரணமா உறவு பலப்பட ஆரம்பிக்கும்.
தொலைபேசி தொடர்பு மூலமாக சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபம் தேடும் முயற்சியில் ஈடுபடுவாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது. சுப நிகழ்ச்சிகள் இடம்பெறுங்க. இந்த பங்குனி மாதம் சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய பணப்பற்றாக்குறையை சந்திப்பீங்க. சனி பகவானுடைய சஞ்சாரத்தால் ஒரு பிரச்சனை முடிஞ்சதும் இன்னொரு பிரச்சனை உருவாகலாம். ஆனாலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. உங்கள் பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தோல்வியும் தொய்வும் இல்லாமல் அனைத்தையுமே சமாளித்து ஜெயிச்சு விடுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படின்னு வரும்பொழுது அனைத்து வித காரியங்கள்லையுமே உடனே வெற்றி ஏற்படுங்க. சில காரியங்களில் தாமதமாக கூட வெற்றி ஏற்படலாம். உங்களுடைய விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். உங்களுக்குரிய பரிகாரம் சனி பகவான சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபடுவது கவலையை போக்கும், வீண் அலைச்சலை குறைக்கும், வேலை பளு நீங்கும்.